கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து லண்டன் சென்ற விமானத்தில் பயணித்த இருநூற்று எழுபத்தேழு பயணிகள் பெரும் நெருக்கடிக்கு முகம் கொடுத்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த புதன்கிழமை பிற்பகல் ஒரு மணியளவில் லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்துக்கு சென்ற ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான யுஎல் ஐநூற்று மூன்று விமானத்தில் பயணித்த சிறுவன் ஒருவர் திடீரென்று சுகயீனமடைந்துள்ளார். இதனால் ஆஸ்திரியாவின் வியன்னா நாட்டில் உள்ள விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. எனினும் மீண்டும் லண்டன் செல்ல வேண்டிய விமானத்துக்கு தனது பயணத்தை மேற்கொள்ள முடியாமல் போயுள்ளது. விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே அதற்கு காரணம் என்று ஸ்ரீலங்கன் விமான சேவை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் இது தொடர்பில் ஸ்ரீலங்கன் விமான சேவை பயணிகளுக்கு தெளிவுபடுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பயணிகள் நீண்ட நேரம் விமான நிலையத்தில் காத்திருந்துள்ளனர். இதன்போது பயணிகள் விமான நிலைய அதிகாரிகளிடம் வினவிய போது தாங்கள் அதற்கு பொறுப்பேற்க முடியாது என்று வியன்னா விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வணிக பிரிவில் பயணித்த பயணிகள் மட்டுமே ஹோட்டலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். ஏனைய பயணிகள் குறித்து ஒருவரும் கண்டுகொள்ளவில்லை. சுமார் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் விமான நிலையத்தின் தரையில் பயணிகள் அமர்ந்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணித்தியாலமும் உணவு, நீர் உட்பட அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் வழங்கவில்லை என்றும் பயணிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். ஒரு நாள் முழுவதும் பயணிகள் பசியில் வாடியதாக கவலை தெரிவித்துள்ளனர். அடுத்த நாளே விமானம் மீண்டும் லண்டன் நோக்கி பயணித்த நிலையில் மன்னித்து விடுங்கள் என்று விமான அதிகாரிகள் மிகவும் சாதாரணமாக கேட்டுக்கொண்டுள்ளனர். இவ்வளவு மோசமான விமான ஊழியர்களை இதற்கு முன்னர் பார்த்தது கிடையாது என்றும் பயணிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.